ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகுந்து கொடா தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருது பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் புதைந்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடார் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம் பாவாய்.
அம்முவே சரணம். அம்முவின் அனுக்கிரஹம் சேனலை பார்த்துட்டு இருக்க அனைத்து பக்த கோடிகளுக்கும் அம்முவோட பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்று 4ஆம் நாள். மகாலட்சுமினாலே தாமரைக்கு ஒப்பானவள். அந்த தாமரை பேரில் அவளுக்கு அவ்வளோ ஒரு பிரியம். இது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த தாமரையோடைய கலரில் இன்னைக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு தாமரைக்கு ஒத்தானவள் போல் எந்த சாதாரணமாக நமக்கு எந்த துணி எந்த கலர் பிடிக்குமோ அதை உடுத்தின்டா நமக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ, அந்த மாதிரி 4ஆம் நாளான இன்று தாமரை கலரில் தன்னுடைய உடைகளை உடுத்திண்டு ரொம்ப தர்ஜாவாக எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ண தாயார் வந்து ரெடியாக இருக்கா. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அம்முவே சரணம். ஸ்ரீ மகாலட்சுமியே நமக.